நீங்கள் மற்ற கட்சிகள் நடத்தும் போராட்டங்களில் மற்ற குழுக்கள் நடத்தும் போராட்டங்களில் செல்லாதீர்கள் என்றார். இதில் எங்கே சண்டை வந்தது? ஒரு சண்டையுமே இல்லை சொல்லியிருக்கின்றார்.
இல்ல அதுக்கப்புறம் நான் வந்து திருமாவர்களுக்கு நான் எதிரி கிடையாது அப்படிலாம் சொல்லும் போது அப்ப என்ன அர்த்தம்?
அது எதிர்ப்பு குரலே கிடையாது.
அப்ப அவர் தான் மினிஸ்டர் சொல்லிருக்காருன்னு அர்த்தம்.
மக்களிடம் மிக பெரும் மிகப்பெரிய அரசியல் சக்தியாக உருவெடுத்தார். அதை அகற்ற வேண்டும் என்பதற்காக பல அரசியல் கட்சிகள் சேர்ந்து செய்த சூழ்ச்சி இது. எல்லார் மினிஸ்டர் வீட்டிலெல்லாம் போய் பாருங்கள், எல்லா எம்எல்ஏ வீட்டிலெல்லாம் பாருங்கள், இல்லை வந்து ஆளுங்கட்சியோட மாவட்ட செயலாளர் வீட்டுகளில் பாருங்கள், எதிர்கட்சியோட மாவட்ட செயலாளர் வீட்டில் பாருங்கள். பிரச்சனைன்னு வரணும், அந்த பிரச்சனையை தீர்த்து அனுப்பும்போது அவங்க வந்து செஞ்சு அனுப்பும்போது அதுக்கு பேர் வந்து நீதி கொடுக்குறாங்க, நியாயம் கொடுக்குறாங்க. ஒரு தலித் தலைவர்கிட்ட வந்து அவர்கிட்ட நியாயம் கேட்டு வரும்போது அவர் வந்து நீதிமன்றத்தையோ இல்லை வந்து நீங்கள் போலீஸையோ அவர் அனுப்பி நீதி பெற்று தர்றது வந்து கட்ட பஞ்சாயத்து ஆகுமா?
அந்த யூடியூப் புல்டோசர் வந்து காங்கிரஸ் முதன்மை பொதுச் செயலாளர் அஸ்வத்தாமன் எடுத்துக்கலாம் எப்படி சார்? அவர் இறப்பதற்கு முன்னாடியே வெளிநாடு போயிருன்னு சொல்றாங்க, இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்திருக்குன்னு சொல்றாங்க, பதினாறாவது காரியத்துக்கு அவர் கலந்துட்டேன்னு சொல்றாங்க. அப்படிங்கும்போது அவர் கூட இருந்தே குடி பட்சம் எடுத்துக்கலாம் எப்படி? திரு armstrong அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டர். அவர் வந்து எல்லா கட்ட பஞ்சாயத்து எல்லாத்துலயும் அவர் போய் மூக்கு நுழைப்பாரு. அதனாலதான் இன்னைக்கு வந்து பல குற்றவாளிகள் பிளஸ் ஏ பிளஸ் அக்யூஸ்ட் எல்லாம் இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்து அவரை வந்து காலி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சமூக வலைதள ஒரு புயல் கிளம்பிட்டு இருக்கு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அந்த சமூக வலைத்தளங்கள்லாம் ஒரு உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் எங்கே போனாங்கன்னே தெரியல.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் வழக்கறிஞர் திரு anandan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நலமா இருக்கீங்களா சார்?
ஆமாம் இருக்கேன் சார்.
ஆஹ் armstrong கொலைக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நீங்க தமிழகத்தின் மாநில தலைவராக வந்திருக்கிறீங்க. எப்படி சார் இருக்கு பணிகள்லாம்?
அவருடைய விட்டு சென்ற பணி, அது மட்டும் அல்லாமல் இந்த வழக்கு சம்பந்தமாக நீதி கேட்டு பல போராட்டங்கள் ஆங்காங்கே தமிழகம் முழுக்கும் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்தியாவில் பல மாநிலங்களில் நடந்திருக்கின்றன, வெளிநாடுகளிலும் நடந்திருக்கின்றன. இது போன்ற பணிகளை தொடர்ந்து அதை ஆய்வு செய்து வருகின்றோம். அதே போன்று மத்திய தலைமை சில உத்தரவுகளை பிறப்பித்திருக்கின்றது. அது சம்பந்தமாக பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றோம்.
இப்ப இந்த armstrong அவருடைய கொலை வழக்கு தமிழக அரசு எந்த அளவுக்கு சார் விசாரணை போய் எப்படி போயிட்டு இருக்கு? குறிப்பா தமிழக காவல்துறை எந்த அளவுக்கு விசாரணை கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
விசாரணை வந்து இது கைது படலம் என்பது ஒரு விசாரணையில் ஆரம்ப கட்டம்தான். அதனால் இதில் எதுவும் வந்து விசாரணை பெண்டிங் இருக்கும்போது நம்ம கருத்து சொன்னால் அது வந்து விசாரணையை பாதிக்கும்.
இல்ல இப்ப விசாரணை சரியா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா எப்படி சார்?
விசாரணை வந்து சரியாக போயிருக்கா சரியாக போலியான்றது வந்து நான் ஏதாவது ஆன்சர் சொன்னால் அது விசாரணையை பாதிக்கும்னு நான் சொல்கிறேன்.
இல்ல சமீபத்துல நீங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க அப்படிங்கும் போது அப்ப காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கப்படலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் செய்யுது. அதனாலதான்
ஆர்ப்பாட்டம் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர் மீது அண்ணன் மீது அன்பு கொண்டவர்கள், அதே போன்ற கட்சிக்காரர்கள், மற்ற அவரது பழக்கம் வைத்திருந்தவர்கள், இவர்களெல்லாம் தங்களுடைய கண்டன குரலை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக போராட்டத்தை நடத்தினோம்.
திரு armstrong அவர்கள் ஒரு மிக பெரும் தவிர்க்க முடியாத தலைவராக இருந்திருக்காரு. ஆனா அவருடைய கொலைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு ஏ பிளஸ் அக்யூஸ்டுகள் வந்து இதுல வந்து தலையிட்டு இருக்காங்க. இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
அதாவது இது மிகப்பெரிய அரசியல் படுகொலை. அந்த அரசியல் படுகொலைக்கு நேரடியாக யாரும் அந்த மிகப்பெரிய அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் அவர் அந்த இடத்தில் ஒரு புகழ்மிக்க ஒரு தலைவராகவும் ஒரு தலித்திய தலைவர், அனைத்து மக்களுக்கான தலைவராக வளர்ந்து விட்டார் என்ற ஒரு காரணத்தாகவும் அந்த அரசியல் சக்தியை வெளியேற்ற வேண்டும், எலிமினேட் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கொலை அரசியல் படுகொலையாக நடந்திருக்கின்றது. இதில் ரவுடிகள் என்பது ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை காரணம் காட்டி அதை ரவுடிகள் சேர்ந்து கொலை செய்தார்கள் என்றால் அது மோட்டிவ் செட் ஆகிவிட்டது, அதை இந்த வழக்கை முடித்து விடலாம் என்றால் இது அதற்கான வழக்கு இது கிடையாது. பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு பிறகு மிகப்பெரிய எழுச்சிமிக்க ஒரு தலைவராக அண்ணன் armstrong அவர்கள்தான் தமிழகத்திலே, அதாவது தென்னாட்டு அம்பேத்கர் என்று போற்ற அளவுக்கு மக்களிடம் மிக பெரும் மிகப்பெரிய அரசியல் சக்தியாக உருவெடுத்தார். அதை அகற்ற வேண்டும் என்பதற்காக பல அரசியல் கட்சிகள் சேர்ந்து செய்த சூழ்ச்சி இது.
இல்ல எந்த அரசியல் கட்சின்னு நீங்க சொல்றீங்க? குறிப்பா வந்து திராவிட கட்சிகளா இல்ல மத்திய கட்சிகளா? இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
இப்போது நீங்கள் நிருபராக இருக்கீங்க, இப்போது வந்து நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எந்தெந்த கட்சியிலேருந்து எத்தனை பேர் வந்து ஆள் எடுத்துக்கிற மாதிரி, அப்பாயின்மெண்ட்டுக்கு ஆள் எடுக்கிற மாதிரி எல்லா கட்சியிலேருந்து இதில் சம்மந்தப்பட்டவங்க இருக்கிறாங்க.
அக்யூஸ்டெல்லாம் வெளில எடுத்துட்டே வர்றாங்க.
ஆமாம், அப்படி இருக்கும்போது
இதுல அனைத்து கட்சியும் இதுல வந்து இன்வால்வ் இருக்கு சார்.
ஆ பாருங்கள், நீங்களே வந்து சரியாக சொல்லிட்டீங்க. அதை நீங்கள் நானே சொல்லணும்னு விருப்பம் கிடையாது, நீங்களே சொல்லிட்டீங்க. பொதுமக்கள் ஆகிய பொதுமக்கள் பார்வையில் தான் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, அதனால் நீங்களே முடிவெடுத்துங்க.
இல்ல இல்ல சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா திரா திமுக இருக்கட்டும், அப்புறம் காங்கிரஸா இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், தமிழ் மாநில காங்கிரஸா இருக்கட்டும், இப்படி பல்வேறு கட்சிகள்ல வந்து இப்ப இந்த முக்கிய குற்றவாளியா கைதாயிருக்காங்க.
ம்
அப்படிங்கும்போது இது எப்படி எடுத்துக்கிறது? இது வந்து அரசியல் ரீதியான கொலையா இல்ல வந்து வேற வந்து ரியல் எஸ்டேட் இது மாதிரி பிரச்சனையா? இது எப்படி சார் எடுத்துக்கிறது?
நான் முதல்லயே சொல்லிட்டேன், இது வந்து மிகப்பெரிய அரசியல் சக்தியை வெளியேற்றுவதற்காக சித்தாந்த ரீதியான இது கொலை. இது வந்து ஒரு புதிய சித்தாந்தத்தை அண்ணன் armstrong அவர்கள் எங்களுடைய தலைவர் முன்னெடுத்தார். அந்த சித்தாந்தம் பல அரசியல் கட்சிகளுக்கு அவர்களுக்கு நெருடலாக இருந்திருக்கின்றது, அவர்களுடைய அடித்தளத்தையே ஆட்டுவதாக இருந்திருக்கின்றது. ஆகையினால் இந்த திட்டமிட்டு இந்த படுகொலை செய்துள்ளனர்.
நீங்க கடந்த உங்களுடைய நேர்காணலை நான் பார்க்கும்போது திமுகவை தான் மறைமுகமாக குற்றம் சாட்டியிருந்தீங்க. குறிப்பா வந்து குளத்தூர் தொகுதியில வந்து முதல்வர் ஏத்தலான்னு இருக்காரு அப்படிலாம் நீங்க சொல்லியிருந்தீங்க. அப்படிங்கும்போது இப்ப திமுக தான் இப்ப ஏத்திருப்பாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா எப்படி சார்?
நீங்கள் நிறைய நேர்காணல் முழுசாக பார்க்கலன்னு நினைக்கிறேன். செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபொழுதும் என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்லியிருக்கேன். அதே போன்று முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது எப்படி வந்து ஒரு அப்பா வந்து அந்த கட்சியில இருந்து அதுக்கப்புறம் திரும்பி வந்து வேற அந்த கட்சி வேணாம் ஒரு தலித் இயக்கங்களுக்கு போனவங்கள திரும்பி வந்து அவங்களே முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னு நான் ரெண்டு சைட்லேயுமே பேசியிருக்கேன். நான் குறிப்பிட்டு ஒரு கட்சியை வந்து இவங்க தான் வந்து அதுக்கு பிரச்சனை சொல்ல
இல்ல அப்பெல்லாம் அந்த அளவுக்கு திரு armstrong அவர்கள் வளர்ச்சி அந்த அளவுக்கு பெருசா இல்லையே சார். இப்ப கடந்த கால ஆண்டுகள்ல தானே இவ்வளவு பெரிய வளர்ச்சி, இவ்வளவு பெரிய தவிர்க்க முடியாத தலைவர் வந்திருக்காரு. அப்படிங்கும்போது இப்ப நம்ம ரீசெண்டா இவ்வளவு நம்ம எடுத்துக்க முடியும்.
அதாவது ஒரு தலைவர் வளர்கின்றார் என்றால் அந்த எந்த ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கின்றார்களோ அந்த ஆளுங்கட்சியினர் என்ன செய்வார்கள் என்றால், அந்த தலைமையை உருவெடுத்து விடக்கூடாது என்பதற்காக ஆரம்பத்திலேயே ஒரு தடைக்கல்களை போடுவார்கள். அதிமுக ஆட்சி காலகத்தின் பொழுதுதான் வந்து நான்கு பொய் வழக்குகளை போட்டனர். அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த சட்டக்கல்லூரி வழக்கிலே இணைத்தனர். ஸோ ஆகையினால் வந்து எந்த கட்சியும் வந்து இதற்கு வந்து விதிவிலக்காக ஒரு தலித்தியம் வளர்வதற்கும் ஒரு புது சித்தாந்தம் வளர்வதற்கும் எந்த கட்சிகளும் அவர்களை அனுமதிக்க மாட்டார்கள். அவர்களை நசுக்குவதற்காக சில வேலைகளை செய்வார்கள் என்று தான் கூறியிருக்கின்றேன்.
இந்த திரு ஆம்ஸ்ட்ராங்கருடைய கொலையில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு வழக்கறிஞர்கள், அனைத்து கட்சியும் சார்ந்த ஏழு வழக்கறிஞர்களும் இதுல வந்து பங்கேற்றிருக்காங்க. இது வழக்கறிஞர்களுக்கான எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? இது வழக்கறிஞ வழக்கறிஞர்கள் வந்து இது வந்து தவறா எடுத்துக்கிறாங்களா, இல்ல இது வேற மாதிரி போக்கு நோக்கி போயிட்டு இருக்கா, எப்படி சார் இதை எடுத்துக்கிறது?
அதாவது இப்போ இந்த வழக்கறிஞர்கள் கைதானவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரிஜினல் ப்ரொப்போஷனல் எத்திக்ஸ் என்று சொல்வார்கள்.
கண்டிப்பா
ப்ரொப்போஷனல் எத்திக்ஸ் என்பது noble profession, this is called noble profession. அப்படி இருக்கும்போது ஒரு கொலையே நடந்தால் கூட அதை தடுக்கக்கூடிய வல்லமை படைத்த சக்தி வந்து வழக்கறிஞர்களிடம் இருக்கின்றது. முறையாக கல்வி கற்று தினமும் கல்லூரிக்கு சென்று அவர்கள் சட்டத்தை முழுக்க முழுக்க படிக்க படிக்க சட்டத்தின் பால் ஒரு மரியாதை வரும். சட்டப்படி இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஒழுக்கம் வரும். இப்படியெல்லாம் ஒழுக்க சிந்தனைகளை ஒழுக்கம் நன்றாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் சட்டத்தை படிக்க வைத்தார் தலைவர் armstrong அவர்கள். அப்படி இருக்கும்போது சில வழக்கறிஞர்கள் அவர்களுடைய ப்ரொபோஷனல் எத்திக்ஸ் இல்லாதவர்கள், அதாவது இந்த தொழிலுடைய உன்னதத்தன்மை தெரியாதவர்கள் வெளி மாநிலங்களில் சென்று அங்கு கல்லூரிகளுக்கு செல்லாமல் இங்கிருந்து பல வேலைகளை செய்துவிட்டு அவர்கள் அந்த கல்லூரிகளுக்கு வந்தது போல அந்த கல்லூரிகளிலே அங்கே எக்ஸாம் மட்டும் எழுதிவிட்டு, அந்த சிலர் பார்த்தீர்கள் என்றால் அந்த எக்ஸாம் கூட அவர்கள் போய் எழுதுவதில்லை. ஒரு போட்டோவை ஒட்டி அவருடைய பெயரில் வேறொரு எக்ஸாம் எழுதுகிறார். இப்படி ஆள் மாறாட்டம் மாதிரி எக்ஸாம் எழுதுகிறார்.
ஆள் மாறாட்டம் மாதிரி
இப்படி வந்தவர்கள் தான் பெரும்பாலான இந்த இது போல வந்து குற்ற செயல்களில் ஈடுபவர்களாக இருக்கின்றார்கள். அதனால் வந்து நோபல் ப்ரொபோஷனை வந்து அந்த ப்ரொபோஷனுடைய உன்னதம் தெரியாமல் இவர்கள் எல்லாம் முறையான கல்வி படித்தார்களா என்பது எங்களுக்கு அது பற்றியான ஒரு கேள்விக்குறி இருக்கின்றது.
இப்ப நீங்களே சொல்லியிருக்கீங்க இது வந்து அரசியல் கொலை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை இருக்கும், கொலை மட்டும் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கும் தெரியும். அப்படிங்கும்போது எதுக்கு சார் அவருக்கான ஒரு பிஎஸ்ஓ இல்ல ஒரு தனியார் செக்யூரிட்டி ஏன் நீங்க வைக்கல?
ஒரு மாநில தலைவர், ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர், இந்தியாவிலே மிகப்பெரிய மூணாவது பெரிய கட்சி. அப்படி இருக்கும்போது சட்டப்படி அவருக்கு காவல்துறையில் சென்று எங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக அவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும். பாதுகாப்பு கொடுக்கவில்லை. அது நீங்கள் விவரம் அரசிடம்தான் கேட்க வேண்டும்.
இல்ல கேட்டதுக்கு அவர் வந்து க அவர் வந்து முறையா எங்கள்ட்ட வந்து பர்மிஷன் வாங்கல, காவல்துறை பங்கு கேட்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார்.
அதாவது gun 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 licence gun licence அவர் கேட்டிருக்காரு.
தலைவர் அவர்கள் கேட்கலையா? உண்மையிலே armstrong அவர்கள் கேட்கலையா?
கன் லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கன்னும் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவருக்கு பாதுகாப்பு குறைபாடுகள் அதை விட மிகவும் பெ பெரிய பிரச்சனை இருக்கிறது என்பது உளவுத்துறை கட்டத்தில் தெரிய வந்திருக்கும். அப்படி இருக்கும்போது சில ரெண்டாயிரத்தி ப பதினாறு பதினேழு வாக்கில் வந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தது. பத்திரிகைகளில் செய்திகள் வந்தது. அப்போது இருந்த டெப்டி கமிஷனர் அவர்கள் அவரை கேட்டாலும் கேட்காவிட்டாலும், அவர் வேண்டும் என்றாலும் வேண்டாம் என்றாலும் அவருக்கு இரண்டு தெருக்களிலும் காவல்துறையினரை அனுப்பி பாதுகாப்பு கொடுத்திருந்தார்கள். இதெல்லாம் வந்து காவல்துறையில் வந்து தானாக செய்ய வேண்டிய விஷயம். இதை கேட்க வேண்டிய அவசியமும் கட்டாயமும் கிடையாது.
இல்ல, இப்ப இவ்வளோ ஒரு பெரிய ஒரு கொலை நடந்திருக்கு, இதற்கு வந்து இவ்வளவு செல்வாக்கு மிக்க ஒரு தலைவர் வந்து அவருக்கே தெரியலையா? எனக்கு இவ்வளவு எதிரிகள் இருப்பான்னு அவருக்கே தெரியலையா? இல்ல நீங்க வந்து அவருக்கு சொல்லலையா? அப்படி சார்
இது வந்து அண்ணன் armstrong கு எதிரிகள் யாருமே கிடையாது. இந்த சித்தாந்தத்துக்கான எதிரிகள் தான் இருந்திருக்கிறார்கள். அந்த இடத்திலே வேறு யாரும் இப்படிப்பட்ட ஒரு முன்னெடுப்பை எடுத்திருந்தாலும் இந்த சித்தாந்தத்தை அழித்து ஒழிக்க வேண்டும், இந்த அரசியல் சக்தியை நசுக்க வேண்டும் என்பதற்காக பல அரசியல் கட்சிகள் ரவுடிகளை ஏவி விட்டு இந்த கொலையை செய்திருக்கின்றார்கள்.
நீங்க கூட சொல்லியிருக்கீங்க, இப்ப காவல்துறை விசாரணை போயிட்டு இருக்கு, இந்த நேரத்துல அதை பத்தி சொன்னா நல்லா இருக்காது, வழக்கு திசையை நோக்கி போகும் இருக்கீங்க. அப்புறம் எதுக்காக அந்த ஆர்ப்பாட்டம்? ஒருவேளை திரு armstrong கொலையை வச்சு நீங்க வந்து கட்சியை பலப்படுத்த நினைக்கிறீர்கள் எப்படி சார்?
அதாவது எங்களோட வீட்டில் வந்து ஒருத்தரை வந்து இழந்து நாங்கள் ரொம்ப வருத்தத்துலேயும் ரொம்ப துக்கத்துலேயும் இருக்கிறோம். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் எங்களுடைய பிரச்சனையை வந்து எங்கள் மக்கள் எங்களுடன் சேர்ந்து தினமும் வீட்டிற்கு வந்து இதை சம்பந்தமாக அரசிடம் கேள்வி கேட்க வேண்டும், போராட வேண்டும் என்று துடித்த பொழுதெல்லாம் நாங்கள் அரசின் விசாரணையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய மத்திய தலைமையும் சிபிஐ போன்ற விசாரணை, இந்த வழக்கு எதுவும் இந்த அரசுக்கு சம்பந்தம் இல்லை என்றால் சிபிஐக்கு அனுப்புங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படின்ற பொழுது விசாரணையை ஃபாலோ பண்ணி கொண்டு தான் இருக்கின்றோம். இந்த போராட்டம் என்பது மக்களுடைய எழுச்சியினால், மக்களுடைய கட்டாயத்தின் பேரினால் அவர்களுடைய கண்டன குரலை எழுப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம் நடைபெற்றது. அதிலும் விசாரணை சம்பந்தமாகவும் இதில் பல முன்னெடுப்புகள் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் நீங்கள் சொல்வதைப் போல அரசியல் கட்சியை பலப்படுத்துவதற்கு இது முறை இது இதுவரை அண்ணன் armstrong அவர்கள் எங்கேயாவது வந்து உங்களுக்கு மீடியாவிடம் நான் இதை செய்து விட்டேன், அதை செய்து விட்டேன், மக்களுக்கு நன்மை செய்துவிட்டேன் எங்கேயாவது வந்து சொல்லியிருக்கின்றாரா? இந்த கட்சியோட தத்துவமே என்னவென்றால், பொதுவாக எது முன்ன முன்னாடி வந்து மீடியாவில் வந்து பேட்டி கொடுக்குறதோ நான் இதை செய்தேன்னு சொல்கிறதோ கிடையாது. எல்லாத்தையும் கட்சி அடி அடித்தட்டு பலப்படுத்தி விட்டு கட்சியை வெளியிலே வந்து ஒரு ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் அண்ணன் armstrong உடைய நோக்கம். அதன் பிரகாரம் தான் அவர் கட்சி ரீதியாக அந்த வேலையை செய்து வந்திருக்கின்றார். அதை வைத்துக்கொண்டு அண்ணனுடைய மரணத்தை வைத்துக்கொண்டு கட்சியை பலப்படுத்துவது என்று ஒரு சிறிய வளையத்துக்குள் எங்களை சுருக்க வேண்டாம் என்று உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, நான் ஏன் இதை கேட்கிறேன்னா, விசாரணை ஒரு பக்கம் நல்லா போயிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இதுவரையும் எந்த ஒரு கொலைக்கும் இவ்வளவு பெரிய ஏ பிளஸ் அக்யூஸ்ட் வந்து கைதானதா கிடையாது, வரலாறு இல்லை. அப்படிங்கும்போது வழக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாரும் நம்பக்கூடிய அளவுக்கு இருக்கும்போது ஏன் அந்த ஆர்ப்பாட்டம் தான் கேட்கிறேன், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்லை, அதாவது நீங்கள் லீடிங் கொஸ்டின் கேட்குறீங்க, அது நல்லா இருக்குது, நீங்கள் வந்து நீங்களும் சேர்ந்து நல்லா இருக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி. இது வந்து இது வந்து வழக்கு. ஒரு வழக்குன்றது வந்து தீவிரமாக வந்து விசாரிக்கணும். அந்த கடைசியில் முதல்ல எங்கே பிளான் பண்ணாங்க, அதோடைய வந்து யார் யாரெல்லாம் அந்த குற்றவாளிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்க, எங்கெல்லாம் வந்து இது பண பரிமாற்றம் நடந்திருக்கின்றது, யாருக்கெல்லாம் இதில் தொடர்பு இருக்கிறது, யாருக்கெல்லாம் இதில் சூழ்ச்சி இருக்கின்றது, ஒன் டுவெண்ட்டி பி என்பார்கள், அதாவது ஐபிசியில் யாருக்கெல்லாம் இதிலுடைய தொடர்புகளில் சூழ்ச்சிகளில் தொடர்பு இருக்கின்றது, இவையெல்லாம் விசாரிக்க வேண்டிய கட்டாயத்தில் காவல்துறை இருக்கின்றது. காவல்துறையுடைய க அந்த கடமையை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் காவல்துறையை வந்து தற்சமயத்தில் விசாரணை நிலுவையில் இருக்கும்போது அதை பற்றி கூர்ந்து அவர்களுடைய விசாரணை உள்ளே சென்று எதையும் நாம் விசாரிக்கக்கூடாது.
இப்ப இந்த armstrong கொலை வழக்கை பொறுத்தளவை ஃபர்ஸ்ட் ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்குல தான் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு ஒரு வந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அஞ்சலை, அதுக்கப்புறம் மலர்கொடி இவங்களுடைய கேஸ்ல ஒரு இன்வால்வ் இருக்காரு அப்படின்னு வந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் சம்பந்தமா இதுல இன்வால்வ் இருக்காரு, அதனாலதான் இந்த கொலை நடந்தது வந்திருக்கு. ஆனா இப்ப கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இவரு நாகேந்திரன் உள்பட பல கோணங்கள்ல இந்த கேஸ் பார்க்கப்படுது சார். ஆனா நீங்க வந்து அரசியல் கோணம் சொல்றீங்களே, இது எப்படி எடுத்துக்கிறது? இல்ல குறிப்பா இதுல வழக்கறிஞர்களும் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது ஒருவேளை கட்ட பஞ்சாயத்து இருக்குமா அப்படிங்கிற ஒரு கோணத்திலையும் பார்க்கப்படுது இல்ல?
ஸோ அண்ணன் உயிரோடு இருக்கும் வரை, அண்ணன் வாழ்நாள் காலம் வரை எந்த ஒரு மீடியாக்களோ அல்லது சோசியல் மீடியாக்களோ யாரும் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வரை எந்த விதமான வந்து அவர் மீது ஒரு குற்றப்பின்னணி உள்ளது, அவர் தவறான மனிதர் என்று எங்கேயுமே வந்து பேசியது இல்லை. அப்படி தவறாக பேசினால் நாங்கள் உடனடியாக வந்து வழக்கறிஞர் அறிவிப்பு கொடுத்து வழக்கு தொடுவோம். சட்டத்தின் மீது தான் அண்ணனுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை. காவல்துறையின் மூலமாகவும் சட்டத்தின் மூலமாக தான் இது போன்ற வேலைகள்லாம் நடந்திருக்கிறது. கட்ட பஞ்சாயத்து என்பது நீங்கள் க எல்லார் மினிஸ்டர் வீட்டிலெல்லாம் போய் பாருங்கள், எல்லா எம்எல்ஏ வீட்டிலெல்லாம் பாருங்கள், இல்லை வந்து ஆளுங்கட்சியோட மாவட்ட செயலாளர் வீட்டுகளில் பாருங்கள், எதிர்கட்சியோட மாவட்ட செயலாளர் வீட்டில் பாருங்கள், எல்லாருமே ரெண்டு சைடில் வந்து பிரச்சனைன்னு வருவாங்க. பிரச்சனைன்னு வரனா அந்த பிரச்சனையை தீர்த்து அனுப்பும்போது அவங்க வந்து செஞ்சு அனுப்பும்போது அதுக்கு பேர் வந்து நீதி கொடுக்குறாங்க, நியாயம் கொடுக்குறாங்க. ஒரு தலித் தலைவர்கிட்ட வந்து அவர்கிட்ட நியாயம் கேட்டு வரும்போது அவர் வந்து நீதிமன்றத்தையோ இல்லை வந்து நீங்கள் போலீஸையோ போயிட்டு வந்து நாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மூலமாக வந்து அவர் அனுப்பி நீதி பெற்று தர்றது வந்து கட்ட பஞ்சாயத்து ஆகுமா? அவங்க மற்றவங்க செஞ்சால் வந்து அது வந்து அவங்க நியாயம் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ தலித் தலைவர்னாக்கா கட்ட பஞ்சாயத்துன்னு முத்திரை குத்துவாங்களா? அப்படியும் அந்த மாதிரி நடந்ததில்லை. அது சட்ட பஞ்சாயத்துக்கு தான், சட்ட சட்ட பந்த பஞ்சாயத்துக்கு தான் அனுப்பியிருக்கார்.
இல்ல இப்ப நான் ஏன் கேக்குறேன்னா, இப்ப கடைசியா கைதான
கட்ட பஞ்சாயத்துக்கு யாரையுமே அனுப்புனது கிடையாது.
இல்ல சார், நான் ஏன் கேக்குறேன்னா காங்கிரஸோட இளைஞர் பொதுச் செயலாளர், முதன்மை பொதுச் செயலாளர் இருக்கு அஸ்வத்தாமன் கைதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு கேங்கு முந்நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு நில ஒப்பந்ததார போய் கன் வச்சு மிரட்டினதாகவும், இதற்கு வந்து armstrong அவர்கள் அவரை வந்து காவல்துறையினர் காட்டி கொடுத்ததாகவும் ஒரு சொல்லப்படுது.
ம் ம்
அப்படிங்கும்போது ஓ இப்ப நிலத்தரவுல ஒரு கட்ட பஞ்சாயத்து இருந்திருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்வி கோணத்துல நம்ம கேட்கப்படுது சார்.
அதாவது இதுவரை அண்ணனை யாரும் நேருக்கு நேராக மிரட்டவே முடியாது. அதுக்கு யாராவது புதிதாக இன்னும் பல காலங்கள் ஆகும் வருவதற்கு. அவர் ஊழல் இருந்திருக்கலாம், பிரச்சனை செய்திருக்கலாம். கன் வைத்து மிரட்டும் அளவிற்கு அண்ணன் வந்து அது போன்ற சாதாரண ஆட்கள் கிடையாது. அதனால் அரசியல் ரீதியாக பலரை அவர் தவறு செய்பவர்களை கூட அவர்களை வந்து நட்ப ந நண்பர்களாகவும் அவர்களை திருத்தி அவர்களுடைய பாபாசாஹேபின் கொள்கைகளை அவர்களுக்கு புகுத்தி அவரை நண்பர்களாக ஆக்கி கொள்ள வேண்டும் என்று தான் நினைத்திருப்பார். நீங்கள் சொல்பவர்களெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் எங்களுடைய நிகழ்ச்சிகளெல்லாம் வந்திருக்கின்றார்கள். அப்படி நிகழ்ச்சிகள்லாம் வந்து கடைசியாக குழந்தையுடைய பிறந்த நாளிலும் வந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்பொழுது நாங்கள் யாரிடமும் அண்ணன் யாரிடம் விரோதம் பாராட்டியது கிடையாது. அப்படி என்று விரோதிகள் என்று யாருமே கிடையாது. அண்ணனுடைய சித்தாந்தத்துக்கு விரோதியாக இருந்தவர்கள் தான் இருந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் கூட இருந்த யூடியூப் ரூட்டர்ஸ் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது நீயுமா இந்த செயலை செய்து விட்டாய் அப்படி என்ற ஒரு வார்த்தை. நான் இது முதல் நாளிலே அந்த படம் திறப்பு அன்றே நான் பேசியிருந்தேன், யூடியூப் ரூட்டர்ஸ் என்று. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்ச்சியிலே நடந்திருக்கின்றது. அதனால் வந்து யாரிடமும் அண்ணனுக்கு பெரிய விரோதமெல்லாம் கிடையாது. அண்ணன் மீது காழ்ப்புணர்ச்சி, அண்ணனுடைய வளர்ச்சி பிடிக்காமல், அரசியலுடைய முன்னெடுப்பு பிடிக்காமல் தான் இது அரசியல் கொலை என்றதை நான் திரும்ப திரும்ப சொல்கின்றேன்.
அந்த யூடியூப் பொலிட்டிசர் வந்து காங்கிரஸ் முதன்மை பொதுச் செயலாளர் அஸ்வத்தாமன் எடுத்துக்கலாம் எப்படி சார்? ஏன்னா நீங்க சொல்ற மாதிரியே பிறந்த நாளுக்கு வந்திருக்காரு, அதுக்கு குழந்தை பிறந்த நாளுக்கு வந்திருக்காரு, அதுக்கப்புறம் அவர் இறப்பதற்கு முன்னாடியே வெளிநாடு போயிருன்னு சொல்றாங்க, இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்திருக்குன்னு சொல்றாங்க, பதினாறாவது காரியத்துக்கு அவர் கலந்துட்டேன்னு சொல்றாங்க.
அது
அப்படிங்கும்போது அவர் கூட இருந்தே குழி பச்சனை எடுத்துக்கலாம் எப்படி?
அதாவது நீங்கள் ஒரு பர்டிகுலரைஸ் பண்ணி இன்னார் தான் இருக்குமா, இப்படி தான் பண்ணியிருப்பாரா அப்படின்னு எல்லாம் வந்து விசாரணை முடியாத நேரத்தில் வந்து நம்ம அதை பற்றி சொல்ல முடியாது. இதோட பட்டியல் நீளலாம், இவர் பல குற்றவாளிகள் இதில் கலந்திருக்கலாம். இவற்றையெல்லாம் காவல்துறையினர் தற்போது விசாரணை செய்து வருகின்றார்கள். அப்படி விசாரணை செய்யும்போது இவருக்கு தான் இவ்வளோ குற்றங்கள் பொருந்தும் என்று அதோடு நிறுத்திவிடக்கூடாது. அதனால் அது பற்றி விவரமாக சொல்வதற்கு தற்போதுக்கு இல்லை.
armstrong மறைவுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய மனைவி குழந்தைகளுக்கு கொலை மிரட்டல் வந்திருக்கு, கடிதம் வந்திருக்கு. இதை எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
ஆமாம், குழந்தைக்கு வந்து அந்நியாருக்கும் வந்து ஒரு கொலை மிரட்டல் வந்தது, அது உண்மைதான். அது சம்பந்தமாக காவல்துறையில் புகார் கொடுத்து அவர்கள் நடவடிக்கை எடுத்து இருவரை கைது செய்திருக்கின்றனர்.
அப்ப இன்னும் அவர் மேல உள்ள வன்மம் தீரலையா எப்படி சார்?
அதாவது வன்மம் அந்த அந்த லெட்டருடைய சாராம்சம் கைதானவர்களை வந்து விடுதலை செய்ய வேண்டும், அதற்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கக்கூடாது என்பதுதான் அந்த லெட்டருடைய சாராம்சம். இல்லை என்றால் மற்ற இவர்களுக்கு இந்த மிரட்டல் இருக்கும் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். வன்மம் தீரவில்லை என்பது அவருடைய இறந்த பிறகுதான் அவர் நூறு மடங்கு சக்தியாக எழுந்திருக்கின்றார் அண்ணன். அவர் உயிரோடு இருக்கும்போது அவருடைய எந்த பலத்தையும் முழுமையாக பயன்படுத்தியதில்லை. இந்த மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் செல்வாக்காகவும் பயன்படுத்தியிருப்பார். அவர் இறந்த பிறகுதான் எந்தெந்த மக்களுக்கு என்னென்ன செய்தார்கள் என்று அவர்களே தன்னெழுச்சியாக வந்து பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு எழுச்சிமிக்க தலைவருடைய பிரச்சனையில் இன்னும் நூறு மடங்கு சக்தி தான் வளர்ந்திருக்கின்றது.
நீங்க ஒரு வழக்கறிஞர் அப்படி இருக்கும்போது இன்னைக்கு armstrong கொலை வழக்குல வந்து கிட்டத்தட்ட புன்னைபாலில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து அஸ்வத்தான் மாதிரி முடிஞ்சிருக்கு.
ம் ம் ம்
எல்லாருமே ஏ பிளஸ் அக்யூஸ்டு. அப்படி இருக்கும்போது இந்த கேஸ் கூடிய சீக்கிரம் முடியும்னு நினைக்கிறீங்களா எப்படி சார்? நம்புறீங்களா?
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு எவ்வளவு நாள் நடைபெற்றது? விசாரணை எவ்வளவு நாள் நடைபெற்றது?
கிட்டத்தட்ட வருஷ கணக்குல போணுச்சு.
ஆ, அதுக்கு நீங்கள் ஏன் அவசரப்படுறீங்க? விசாரணை நடக்கும், விசாரணை நடக்கும். அனைத்து சதீஷ் உட்பட்ட அனை
இல்ல, இதுல மாட்டிருக்க ஏ பிளஸ் அக்யூஸ்ட் இன்னும் ரெண்டு பேரை தேடிட்டு இருக்காங்க. இப்ப சம்போ செந்திலுங்கிற ஒரு ஃப்ரேம் லெவல்ல, அதுக்கப்புறம் சீசிங் ராஜாங்கிற ஒரு ஃப்ரேம் லெவல்ல. அப்படிங்கும்போது இது இப்ப இதே மாதிரி தள்ளி போகுமா? இப்ப ராஜீவ்காந்தி கொலை வழக்கு மாதிரி தள்ளி போகுமா எப்படி சார்? உங்களுடைய பார்வையில் எப்படி? ஒரு வழக்கறிஞர் பார்வையில
இல்லை, அதாவது காவல்துறை இந்த வழக்கில் கடைசி கட்டத்திலிருந்து முதலில் ஆரம்பித்தவர் வந்து அனைவரையும் இதில் விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு முயற்சி எடுத்து கொண்டு வரும்போது நாங்கள் காலம் எல்லாம் அதற்காக சொல்ல முடியாது.
இல்ல, அதுவரை நீங்க பொறுமையா இருப்பீங்களா? இது மாதிரி போராட்டங்கள் பண்ணுவீங்களா தொடர்ச்சியா? எப்படி சார்?
அதாவது இன்ஆர்டினன்ட் டிலே அப்படின்னு சொல்லுவார்கள். தேவையில்லாத வந்து அந்த வழக்கை இழுக்கிறார்கள் என்பது வழக்கறிஞராக எங்கள் அணிக்கு தெரியும். அது வந்து அது போன்ற எந்த நிகழ்வுகளை தினமும் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது, நாங்கள் அறிந்தவரை தெரிகின்றது.
திரு armstrong அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டர். அவர் வந்து எல்லா கட்ட பஞ்சாயத்து எல்லாத்துலயும் அவர் போய் மூக்கு நுழைப்பாரு. அதனாலதான் இன்னைக்கு வந்து பல குற்றவாளிகள் பிளஸ் ஏ பிளஸ் அக்யூஸ்ட் எல்லாம் இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்து அவரை வந்து காலி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சமூக வலைதள ஒரு புயல கிளம்பிட்டு இருக்கு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க? உண்மையிலேயே ஒரு கேங்ஸ்டரா இல்ல எப்படி சார்?
அந்த அந்த சமூக வலைத்தளங்கள்லாம் ஒரு உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் எங்கே போனாங்கன்னே தெரியல. ஆனால் அவர் இறந்த பிறகு வந்து எல்லாரும் இப்படி பண்ணார், அப்படி பண்ணார், இப்படி பிரச்சனை அப்படின்னு நீங்கள்லாம் சொல்கிறீங்க. எந்தவித ஆதாரமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைக்கு அப்பாற்பட்டவர் தான் அண்ணன். அப்படி இந்த ரவுடிகள் எல்லாம் ஒன்றிணைந்து இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் வந்து அவர்கள் கட்ட பஞ்சாயத்தும் அவர்கள் வசிக்கின்ற வசூலிக்கின்ற மாமூலும் தடைபட்டிருக்கும், அல்லது வந்து அவர்கள் புதிதாக யாராவது தொழில் தொடங்குகிறார்கள் என்றால் அவர்களை மிரட்டி பணம் பறிப்பது, இதெல்லாம் வந்து அண்ணனிடம் வந்திருந்தால் இது போல ஒரு பிரச்சனை அண்ணன் இருப்பதினால் யாராவது பிரச்சனை என்பது நான் அண்ணனிடம் சொல்கிறேன் என்றால் நீங்கள் காவல்துறையிடம் செல்லுங்கள், நீதிமன்றத்துக்கு செல்லுங்கள் என்று வழிகாட்டி பல வழக்குகளை உருவாக்கி வழிகாட்டி அனுப்பியிருக்கின்றார். அதனால் அந்த கோபம் வந்து அவர்கள் எல்லாம் ஒன்றிணைவதற்கான ஒரு காரணம். அதற்கு ஏதாவது ஏதோ ஒரு அரசியல் சக்தி அவர்களை ஒன்றிணைத்திருக்கின்றது.
இதுல இன்னொரு பக்கம் பார்க்கப்படுது சார், இடையில பார் கவுன்சில் எலெக்ஷன் வருது, எக்மோர் கோர்ட் எலெக்ஷன் வருது. அப்படிங்கும்போது இதுல வந்து வழக்கறிஞர் இஷ்யூவா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கோணத்திலையும் பார்க்கப்படுது. உண்மையா சார்? நீங்க ஒரு வழக்கறிஞர்.
அதாவது இது சம்பந்தமான ஏற்கனவே நான் ஒரு அறிவிப்பில் தெரிவித்திருந்தேன். அப்போது தெரிவித்திருக்கும்போது பல வழக்கறிஞர்கள் விசாரிக்கின்றார்கள். அப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு வழக்கறிஞரை விசாரிக்கும் பொழுது த தனிப்பட்ட முறையிலே என்னுடைய பெயரை குறிப்பிட்டு இவர்தான் சொன்னார், இவர்தான் சொன்னார், இவர்தான் சொன்னார் என்று சொல்கின்றார். நான் இந்த பார் கவுன்சில் பிரச்சனையிலும் அதில் விசாரணை வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அதனால் யார் மேலும் தனிப்பட்ட முறையிலே இவர்களை விசாரிங்கள் அவர்களை விசாரிங்கள் என்பதெல்லாம் சொன்னதில்லை. காவல்துறைக்கு சில ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. அந்த ஆதாரத்தின் மூலமாகத்தான் அந்த சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்களை அழைத்து கட்டாயத்தின் பேரில் தான் விசாரணை செய்கிறார்கள் ஒழிய எதற்கும் எனக்கும் நான் கொடுத்த அறிக்கைக்கும் சம்பந்தம் இல்லை. யாரையும் பர்டிகுலரைஸ் பண்ணி நான் சொல்லவில்லை.
இப்ப மாநில நிர்வாகி திரு paul kanagaraj அவர்கள் ஆஜராயிருக்காரு. கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ஏழு மணி நேரம் விசாரணை போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இதுல சம்பந்தப்பட்டிருப்பாருன்னு சொல்ல வரீங்களா எப்படி?
அவருக்கு தெளிவாக வந்து அவரே அவர் விளக்கமாக சொல்லியிருக்காரு, எதுக்காக அவரை விசாரிச்சாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ இருக்கும். எதுக்காக விசாரிச்சாங்க, என்ன காரணத்துக்காக விசாரிச்சாங்க, அவரே சொல்றாரு எல்லாமே.
இல்ல, தேடப்படும் குற்றவாளி, தேடிட்டு இருக்க குற்றவாளி திரு சம்போ செந்தில் ஆஜராக ஆஜராயிருக்காரு, அதனாலதான் இப்ப இதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்காரு, விசாரணை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதனால இதை ஆ ம்
இது எப்படி சார் நம்புறது?
ம் இல்லை சொல்கிறாங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த இன்டர்வியூ நீங்கள் பார்த்தீங்களா?
அந்த சேனலில் ஒரு இன்டர்வியூ வந்ததை பார்த்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன்.
பார்த்தேன். அதில் வந்து எல்லாமே அவரே எதுக்காக விசாரிச்சாங்கலேருந்து எது என்ன காரணத்துக்காக வந்து அவர் வந்து இத்தனை மணி நேரம் கூப்பிட்டாங்க, ஓரலாக எப்படி விசாரிச்சாங்க, ரெக்கார்டிக்கலாக எப்படி விசாரிச்சாங்க, எல்லாமே சொல்லியிருக்காரு. அதை நான் பற்றி சொல்லும்போது அந்த ஒரு வழக்கு எனக்கு அவருக்கு வந்து ஒரு மனத்தாங்கல் வரலாம்.
அடுத்த கட்ட நகர்வு எப்படி சார் இருக்கு?
அடுத்த கட்ட நகர்வு வந்து எங்களுடைய கட்சி பணி தெளிவாக இருக்கின்றோம். ஜேபி மாடலை குக்கிராமம் வரை எடுத்துச் செல்வோம். அண்ணன் ஏற்படுத்திய அந்த கொள்கைகளில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். எங்கள் மத்திய தலைமை பகுஜன் சமாஜ் கட்சியுடைய கொள்கை என்பது அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து, இன்க்ளூடிங் பிராமின்ஸ் அனைவரும் ஒன்றிணைத்து அனைவருக்கும் உரிய ரிசர்வேஷன்ஸ், அவங்களுடைய அந்த பங்கீடு என்னவோ, அரசியல் என்ன பங்கீடு என்னவோ அதை நாங்கள் எங்களுடைய கட்சியின் சார்பாக அதை முன்னெடுத்து சென்று அது கொள்கை பிரச்சாரமாக எடுத்து செல்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார்.
ம்
திரு armstrong அவர்கள் அவர் இருக்கும் வரை எந்த ஒரு கட்சியையும் தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணது கிடையாது. குறிப்பா பாமக இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், தனிப்பட்ட முறையில் விமர்சிச்சது கிடையாது. ஆனால் இந்த armstrong இறப்பிற்கு பிறகு பாத்தீங்கன்னா இயக்குனர் pa.ranjith அவர்கள் குறிப்பா திருமாவளவன் அவர்களை விமர்சிச்சு பேசியிருக்காரு. இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது பகுஜன் சமாஜ் கட்சியுடைய கொள்கை என்பது ஒரு கட்சி அரசியலை மற்றொரு அரசியல் கட்சியை குறை சொல்லி அவர்கள் இப்படி தவறு செய்து விட்டார்கள், அவர்கள் இப்படி செய்து விட்டார்கள் என்று விமர்சனம் செய்வது செய்து அரசியல் செய்வது பகுஜன் சமாஜ் கட்சியுடைய கொள்கையிலே இல்லை. அதாவது அரசியலை நோக்கி, அரசை நோக்கி மக்களை வந்து அரசியல் படுத்த வேண்டும் என்பதுதான் இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷன், இந்தியன் கான்ஸ் பாபா சாஹேப் எழுதிய கான்ஸ்டியூஷனை அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் manifesto of Bahujan Samaj party. அப்படி இருக்கும்போது யாரையும் குறை சொல்லக்கூடாது, யாரையும் இழிவுபடுத்தக்கூடாது, யாரையும் வந்து பழித்து பேசக்கூடாது என்பதை எங்களுடைய தலைவர் அண்ணன் armstrong அவர்கள் தெளிவாக அதை இன்றளவிலும் கடைபிடித்து அவருடைய வாழ்நாள் நாளில் முழுவதும் கடைபிடித்திருந்தார். நீங்கள் சொல்வது மாறி மாறி இரு தலைவர்களும், நீங்கள் சொல்வது அண்ணன் திருமா அவர்களையும் ரஞ்சித் அவர்களையும் சொல்கின்றீர்கள்.
pa.ranjith
இது வந்து ஒரு திட்டமிட்ட சதி. எப்படி இல்லை, இந்த திட்டமிட்ட சதி எதற்காக செய்கிறார்கள் என்றால், இவர்கள் ரெண்டு பேரும் தான் தலித்துகளுடைய வந்து பிரதிநிதிகள் என்பதை தெரிவிக்க வேண்டும் என்று உளவுத்துறையுடைய சதி இது.
இல்ல, யாரு இந்த சதியை பண்ணது?
இவர்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் இந்த இந்த சமுதாயத்துக்கான பிரதிநிதிகள் என்பதை காண்பதற்காக அவர்களுக்குள்ள ஒரு சண்டை இருப்பது போல இவர்களே ஊடகங்கள் மூலமாக அதை சண்டையை வந்து பிரதிப்படுத்துகின்றார்கள். அது ஒரு சண்டை, அது ஒரு சண்டையே கிடையாது, அது ஒரு சண்டையே கிடையாது.
இல்ல ஒருவேளை பகுஜன் சமா
அவர் ரெண்டு பேருமே வந்து அவருடைய கொள்கைக்கு இவர் வந்து நீங்கள் உங்களுக்கு நான் பின்னிருப்பேன் என்று தான் சொன்னார். அதே போன்று அவரும் என்ன சொன்னார் என்றால், நாங்கள் தனியாக வந்து armstrong அவர்களுக்கு நினைவேந்தல் நடத்தி கொள்கின்றோம், எங்கள் கட்சி நடத்தி கொள்ளும், நீங்கள் மற்ற கட்சிகள் நடத்தும் போராட்டங்களில் மற்ற குழுக்கள் நடத்தும் போராட்டங்களில் செல்லாதீர்கள் என்றார். இதில் எங்கே சண்டை வந்தது?
ஒரு சண்டையுமே இல்லை. ஏதோ இதை இது போல நீங்கள் ஊடகங்கள் சென்று முடிப்பதும் அவர்கள் இவர்கள் இவர்கள் மட்டும்தான் பிரதிநிதிகள் என்பதை காண்பிப்பதற்காக ஒரு எதிரியை கிரியேட் செய்வது போல இருக்கின்றது.
இல்ல சார், இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப ஒரு கூட்டணியில வந்து ஒரு தலைவர் இருக்காரு அப்படிங்கும்போது நீங்க வந்து அடிமை மாதிரி அங்க இருக்கிறீங்க, வெளியில வாங்க அப்படின்னு ஒரு தலைவரை ஒரு எம்பியை வந்து விமர்சனம் பண்ணும்போது அப்ப இப்ப இதை எப்படி எடுத்துக்கிறது நாங்க?
உங்களுக்கு வந்து அவரை வந்து நீங்கள் வெளியே வாங்க, நாங்கள் கூட்டணியில் இருக்கிற விமர்சனம் வந்து அவருடைய தனிப்பட்ட கட்சியோட கொள்கை. விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொள்கை என்பது அவர்கள் கூட்டணி அரசியலில் இருந்து வெற்றி பெற்றிருக்கார்கள். அதற்காக வந்து அந்த கட்சியை, ஆளும் கட்சியை நீங்கள் எதிர்த்து பேசுங்கள் என்பது வந்து யாரும் கேட்கவில்லை. அவருடைய சொந்த கருத்து, சொந்த கருத்து வந்து
இல்ல சொந்த கருத்தை வந்து இதற்கு முன்னாடி சொல்லியிருந்தா பரவாயில்ல சார். armstrong மரணத்திற்கு பிறகு இந்த கருத்தை வந்து வெளிப்படையா சொல்றாருன்னா அப்ப என்ன அர்த்தம்? அடுத்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்குன்னு ஆசைப்படுறாரா pa.ranjith அவர்கள்?
என்ன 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 சொல்லியிருந்தார்? தலை தலைவரை வெளியே வந்து தலைவரை வெளியே வந்திருக்குன்னு சொன்னாரா? அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்துருன்னு சொன்னாரா?
இல்ல நீங்க அடிமை மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப நீங்க வெளில வாங்கன்னு தானே அர்த்தம்.
இந்த மாதிரி வார்த்தைகளை எங்கேயுமே பிரயோகப்படுத்தலை. நீங்கள் வந்து நீங்கள் வந்து இப்போ கேள்விக்காக வந்து டிஆர்பி ரேட் ஏற்றுறதுக்காக இதை வந்து கேட்குறீங்க. அதனால வந்து அந்த மாதிரி வந்து வார்த்தை, தவறான வார்த்தை ரஞ்சித் எங்கேயுமே வந்து யூஸ் பண்ணல. அவர் சொன்ன வார்த்தை, நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கு வந்து ஆதரவாக குரல் கொடுப்போம், நீங்கள் வந்து யாருக்கும் எதுவும் அஞ்ச வேண்டாம் அப்படி என்று ஒரு வார்த்தை சொன்னார். அது வந்து ஆதரவாக சொல்வதற்கு அவர் உணர்ச்சி வயப்பட்டு வந்து அப்படி சொல்லியிருக்கின்றார்.
இல்ல அதுக்கப்புறம் நான் வந்து திருமாவர்களுக்கு நான் எதிரி கிடையாது அப்படிலாம் சொல்லும் போது அப்ப என்ன அர்த்தம்?
அது எதிர்ப்பு குரலே கிடையாது. ம்
அப்ப அவர் தான் மினிஸ்டர் பண்ணி சொல்லிருக்காருன்னு அர்த்தம்.
அதாவது நான் உங்களுக்கு முன்ன முன்கூட்டியே சொன்னேன். அதாவது இவர் தலைவர் இருக்கின்றார், ரஞ்சித் இருக்கின்றார், இவர்கள் ரெண்டு பேரும் இந்த சமுதாயத்துடைய பிரதிநிதிகளை போல காட்டுவதற்கு உளவுத்துறையுடைய சதி இது.
கண்டிப்பா சார், உங்க நேரத்தை ஒதுக்கி எமது நேர்களை கலந்து மிக்க நன்றி சார்.
நன்றி sir.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.